நமக்கு ஆதா சீனா கேட்ட உடனே உண்மையே சொன்ன அவர் உண்மையை சொல்லணும் சார் இல்லனா மனசு தாங்காது சார் என்ன அந்த பெயிண்டிங்க வரைஞ்சது நான் தான் நீங்கள் சொல்கிற வரைக்கும் சத்தியமாக உள்ள விஷயம் இருக்குன்னு தெரியவே தெரியாது சார் என் பெயிண்டிங் எடுத்துக்கிட்டது மட்டும் இல்லாமல் எடுத்து சொன்னீங்க பாருங்க ரொம்ப தேங்க்ஸ் சார் வரேன் சார் கேட்ட பாரு சத்தியங்கள் எனக்கு ஒரு சத்தியம் பரையலை சார் இல்லைங்க மனசு தாங்க பெயிண்டிங்க வரைச்சது അതിലത്ര അർത്ഥമുള്ള കാര്യം സാർ പറയുന്നതന്നെ എനിക്ക് അറിയില്ലായിരുന്നു പെയിന്റിങ് വാങ്ങിയത് കൂടാതെ എല്ലാം പറഞ്ഞു തന്നല്ലോ സർ ഒരുപാട് നന്ദി സർ വരട്ടെ സർ അപ്പൊ ഈ വീഡിയോ സമയം കണ്ട എല്ലാവർക്കും താങ്ക് യു താങ്ക് യു സോ മച്ച്